திமுகவில் பொருளாளராக இருந்து திமுகவில் சட்டமன்ற உறுப்பினர், சிறுசேமிப்பு குழு தலைவராக இருக்கிற புரட்சி தலைவர் அண்ணா அவர்களை முதலமைச்சராக்கி, அண்ணாவின் மறைவிற்கு பிறகு கருணாநிதியை முதலமைச்சராக்கி அவரால் வெளியேற்றப்படும் போது புரட்சி தலைவர் தனி மரமாகத்தான் வெளியே வந்தார்.
ம். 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 ம்.
அவர் ஒற்றை மனிதர் தான் ஒத்த நாட்டையும் மாற்றியது. அதே போல் புரட்சி தலைவியை புரட்சி தலைவி அம்மா அவர்களை இதே போல் சூது அவரை சூழ்ந்த போது அவர் வெளியேறும் போதும் தனிமரம் தான், அவரை சுத்தித்தான் தோப்பு இருந்தது. அதுபோல் ஐயா OPS தனிமரம் என்று குறைத்து மதிப்பு மதிப்பீடு மதிப்பிட்டு யார் பாதிக்க அடைகிறா அந்த கலாச்சாரத்தை என்ன அவரை தனிமரம்னு சொல்றீங்க.
ம். ம்.
ஒரு தனி மனுஷன் ராமநாதபுரத்துல முப்பத்தி நாலு சதவீத வாக்குகளை வாங்குறார்.
ம்.
கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, எல்லாமே உங்ககிட்ட இருக்கு.
ம்.
ஆனா பல தொகுதிகள்ல டெபாசிட் போறீங்க, பல தொகுதியில மூன்றாம் இடம் போறீங்க.
ரைட்டு.
நாற்பது சதவீதம் அதிமுகவின் வாக்கு வங்கி இருபது சதவீதமா குறையுது.